வாமா வாமா வாமா.
நாலு பேரும் எங்கங்க ஆளை காணோம் எல்லாரும். இந்த நாடகமே முடியல, அதுக்குள்ள எல்லாம் கிளம்பிட்டாங்களே.
வேலைக்கு போய் ஒரு வேலையாக போயிருக்காங்க.
நீங்களா இருப்பீல்ல, விடிகிற வரைக்கும் நீங்க எல்லாம் இருக்கணும். உங்களை வச்சு தான் நாடகம் ஓட்டணும்.
அம்மா ஒரு வேலையாக போயிருக்காங்க, வருவாங்க.
ஆ என்ன வேலை?
அது முக்கியமான வேலையாக இருக்கும்.
அது சரி, உங்க நாலு பேரையும் கூட்டிக்கிட்டு காட்டு காவலுக்கு போலான்னு ஒரு ஆசை.
ஆ நாங்கள் நாலு பேர் வரணுமா உனக்கு துணையா?
இல்லைங்க, எல்லாரையும் கூட்டிகிட்டு தான் போறோம்.
எல்லாரையும் கூட்டிகிட்டு போனால் அங்கே இடம் இருக்காது.
ஏன் காடுங்க, காடுன்னா எவ்வளோ பெரிய காடு.
காட்டில் எங்கேயும் அங்கே முக்க அங்கே ஒரு ஆள் அங்கே ஒரு ஆள் தான் இருக்க முடியும்.
ஆ ஆமாம் சரி.
எல்லாம் சேர்ந்தாப்புல இருக்க முடியாது. அதனால் நீங்கள் உங்களுக்கு வேறு யாரும் நீங்கள் வந்திருக்கீங்களா?
ஆ
நீங்கள் மட்டும்தானா?
புதுசாக ஒரு தோழி, தோழியை வச்சு வள்ளியம்மா வராங்க.
ஆ அப்புறம் என்ன, வள்ளிநாயகத்துக்கு துணையாக நீங்கள் போகிறீங்க.
அவங்களுக்கு துணைக்கு தான் நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம். காட்டுக்கெல்லாம் போகிறது அப்புறம் இருக்கட்டும்.
அதெல்லாம் சரி.
நான் ஒருவரை காதலிக்கிறேங்க.
கா இருங்கம்மா, நீங்கள் காதலிக்க வேண்டாம்னு சொல்லலை.
நீங்கள் வந்தாதப்ப அந்த கேள்வியெல்லாம் கேட்பிய.
நீங்கள் காட்டுக்கு போகிறீங்க, காவலுக்கு காவலுக்கு தானே போகிறீங்க?
ஆமா, திணைக்காவல்
என்ன காவல்மா? திணைக்காவலுக்கு யாரும்மா போக சொன்னது உன்னைய?
நம்பிராஜா அப்பா.
ஆ சரி, அப்பா தான் போய் சொல்லியிருக்காரு.
ஆமா.
உனக்கு அப்பா அவர், உனக்கு மாமா, அவர் தான் மாமாவா?
ஆஹா, எனக்கு மாமா வேணும். மாமனார்.
மாமா சரி இருக்கட்டும். இப்போ நீங்கள் காட்டுக்கு போகிறீங்களே, பறவை பறவை விரட்டு தானே போகிறீங்க?
ஆமா ஆமா.
இல்லை, ஆ இவ்வளோ அழகாக அலங்காரம்லாம் பண்ணிக்கிட்டு நகை நட்டெல்லாம் போட்டு போகிறீங்களே, நீங்கள் பறவை விரட்ட போகிற மாதிரி தெரியலையே.
ஆ சரி, வேற
அங்கே என்ன முதலீடுக்கு போகிற மாதிரி தெரியுது.
அப்படின்னா என்னங்க?
அப்படின்னா தெரியாதா? அப்படி தெரியாதா? இன்னமும் தெரியாமல் இருக்க.
சின்ன பிள்ளை கெடுக்காது, எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஆ நாங்கள் எங்கேம்மா கெடுக்கிறோம்? நாங்கள் வாய்னாலும் பேசுகிறோட சரிம்மா, எங்கேம்மா நாங்கள் கெடுக்க போகிறோம்? அதுக்கெல்லாம் சேட்டையாக இருக்குது. ஆ ஆமாம்,
என்னது அனுபவம் இல்லைங்கிறியா? சரி, என் காதல சொல்றேன் புடிங்க.
பிடிச்சி பிடிக்கணுமா? எதை பிடிக்க? சரிம்மா, ஆ பாடுங்கம்மா. சில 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 காத்து,
பக்கம் வர வர உருகுது நாத்தே, சில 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 வெனக்கா பக்கம் வர வர உருகுது நாத்தே, புது புது வரிகளை போட்டு அதை படிக்குது பருவத்தின் பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம் அந்த காத்தும் நாத்தும் நீ தான் நான் தான் வா மாமனே.
சில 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 காத்து,
பக்கம் வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அதை படிக்குது பருவத்தின் பாட்டு. வாய்க்காலும் வயலும் சாட்சி மாமாவினாந்தா, ஓயாமல் உன்ன எண்ணி துரும்பான நான்தா.
வடக்கால போகும் காற்று நாள்தோறும் நானே உனக்காக தூது விட்டு தினமாஞ்சு போனே. நீங்காத ஆசை நோயாச்சு பூங்காத்தும் இப்போதியாச்சு. பொதுவா அன்ப காட்டலாமா பேசாம வாட்டலாமா?
சில சில சில
வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அதை படிக்குது பருவத்தின் பாட்டு. எங்கேயும் பழப்ப தேடி போகாத மாமா, நாள் பார்த்து பரிசம் போடு நாளாச்சு ஆமா. என்ன நீ காதல் பண்ணு அதுதான் உன் வேலை, பண்ணாட்டி போயா என்று விடமாட்டேயாள். நான் பூசும் மஞ்சள் நீ தானே, நீ பூசும் சோப்பு நான் தானே. மறுநாள் வந்து கூட வேணும், பூ மாலை போட வேணும்.
சில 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 காத்து
பக்கம் வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அதை படிக்குது பருவத்தின் பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம் அந்த காத்தும் நாத்தும் நீ தான் நான் தான் வா மாமனே. சில சில சிலவென்னு காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அதை படிக்குது பருவத்தின் பாட்டு. புதுசா ஒரு தோழி தோழியை கூட்டிட்டு காட்டுக்கு போலாம்.
ஆ ஏம்மா தோழி நல்லா அழகா இருப்பாளா?
உண்மையிலே சொல்லவா, ஏன் அழகை விட அவ அழகு அதிகமா இருக்கு.
ஆ ஆ உன்னை விடவா உன்னை விட உன்னை விடவா அழகு?
என்ன என்னை விடுறதுல இருக்கிறிய, என்னமோ நடக்குது.
ஆ
ஆஹா, அப்படிலாம் நான் எதுவும் சொல்லவே மாட்டேனே.
சரி சரி. ஆ
அடியே.
வாடி. இது ஏத்தனே என்ன?